சொன்னா மகாராஜா அப்படின்ற டைட்டில் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல இட்ஸ் வெரி வெரி ஸ்பெஷல் இதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி மகாராஜா அப்படின்னு தான் நம்ம கூப்பிட்டு போறோம் இட்ஸ் கொண்டு போய் ஆப் ஃபிலிம் ஃபார் தட் அவ்வளோ அழகாக ஒரு ஸ்பிளெண்டட் பர்ஃபார்மன்ஸ் இஸ் யூஷுவல் மார்னிங் துபாயில் வந்து அவங்களுடைய ப்ரமோஷன்ஸ் கலீஃபாவில் வந்து படத்துடைய அதோடைய விஷயங்கள் எல்லாம் வந்து ஸ்க்ரீன் பண்ணியிருந்தாங்க இட்ஸ் வெரி இன்ஸ்பிரேஷனல் ஏன் அப்படி சொல்கிறேன்னா துபாயில் பல வருஷங்களா வேலை செஞ்ச ஒரு பர்சன் இன்னைக்கு புஜ் கலீஃபாவில் அவருடைய பெயர் வருது அப்படின்றப்போ வாட் அண்ட் இன்ஸ்பிரேஷன் இட் இஸ் வாட் மோர் கேன் வி ஆஸ்பர் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசப்படுறோம் சார் விஜயசிபுத்தன் பிளீஸ் கமார் முதல்ல இங்கே வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி அவருடைய இறந்து போனார் கேள்விப்பட்டபோது எனக்கு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது எனக்கு அவருடைய நேரடி தொடர்பு எதுவும் இல்லைனாலும் புதுப்பேட்டை படத்துக்காக நாங்கள் அங்கே போனபோது அவ்வளோ பெரிய இடம் அவ்வளோ செட்டு அவ்வளோ படங்கள் நடந்துட்டுருந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சில் நாங்கள் இதை ஒருத்தர் கற்பனை பண்ணாரா இது ஒருத்தர் நம்பினாரா ஒரு ஒரு ஸ்லம் வேணுமா ஸ்லம் இருக்குது ஒரு கோட்டை வேணுமா கோட்டை இருக்குது ஒரு பார்க் வேணுமா பார்க் இருக்குது ஃபார்மிங் லேண்ட் வேணுமா ஃபார்மிங் லேண்ட் இருக்குது எல்லாமே இருந்தது சின்ன சின்ன பொருள்னா இருந்தது பேனா முதற்கொண்டு எல்லாமே ராமஜூராவோடைய அவரோட இது போட்டிருக்கோம் நாங்கள் இது வரைக்கும் அவனுக்கு கொடுக்குறாங்கண்ணா உள்ள ஸ்டார் ஓட்டில் இருந்தால் அவ்வளோ வசதி இவ்வளோ கற்பனை ஒருத்தர் இப்படி பண்ணார் அது ஒரு என்னோடய ரொம்ப ஆச்சரியம் அவரோட வீடு பார்ப்போம் கண்ணாடி போட்டு மூடிருக்கோம் நாங்கள்லாம் பேசிப்போங்க இது மேலே ஹெலிகாப்டர் வருமா நிற்குமா அப்படிலாம் பேசியிருக்கோம் ஸோ ரொம்ப ஆச்சரியமான ஒரு மனுஷனாக எனக்கு அவர் இருந்தார் ஸோ அவர் அவர் இறந்து போனபோது என்ன நறுமணிச்சு படத்தில் நடிச்சு பட் அது கேள்விப்படும் போது காலை செய்தியாக பார்க்கும்போது இப்போது அஞ்சலி செலுத்தும் போது சரி ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் அங்கே வந்து ஏன்னா ஹீரோ ஃப்ரெண்டாக நடிக்கும்போது வந்து உங்களுக்கு எதுவும் வேலை இருக்காதுங்க போகணுன்னு ஹஸ்மேட்ரு சொல்லிவிடுவேன் சார் நான் அங்கே தூங்கிட்டு இருப்பேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் வாட்டி படுத்துருவேன் எனக்கு அப்போ இப்போ தான் தூக்கம் குறைவாக வருது அப்போது பெரிய கனம் பாரமும் இல்லாதனால எங்கே படுத்தாலும் நான் துணிக்கிடுறேன் அந்த செட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லிவிட்டு எல்லா படத்திலும் போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு நானும் ஷூட்டிங் வேடிக்கைப்பா உட்கார் மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு ஒரு இடத்துல படுத்து தூங்கிடுறேன் அப்படி நான் நிறைய இடத்துல படுத்து தூங்கியிருக்கேன் செல்வாசரும் தனுஷும் கிரிக்கெட்லாம் கூட நாங்கள்லாம் விளையாண்ட்ருக்கோம் அவங்களோட சேர்ந்து ஸோ அங்கே நிறைய இடத்துல கிரிக்கெட் விளையாண்டுருக்கோம் அங்கே வரலாறு ஷூட் நடந்தது அங்கே போய் நாங்கள் அஜித் சார் தூரம் பண்ணின்னு பார்த்துருக்கோம் ஹிந்தி படம் ஷூட் நடந்திருக்கு பார்த்துருக்கோம் இந்த மாதிரி நிறைய ஷூட்டிங் வீடியோ பார்த்துருக்கோம் சுற்றி பார்த்த மாதிரி இருந்தது நிறைய பேர் நிறைய அனுபவம் இருக்குது ஒரு படம் தான் அங்கே பண்ணேன் ஆனால் நிறைய அனுபவம் இருக்குது இன்றைக்கி அவர் இறந்து போயிட்டான்னு கேள்விப்படும் போது மிகவும் வேதனை அளிக்குது இப்படி ஒரு கற்பனை பண்ண மனுஷன் நிறைய பேரோட கற்பனைக்கு வந்து உருவம் கொடுத்துருக்கா தான் நம்புகிறேன் அதுக்காக மருந்துகிறேன் அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் அப்புறம் வந்து மென்ட் மகாராஜா இந்த நித்திய ட்ரெய்லர் வந்த உடனே ஒரு படப்படுப்பான போது தெரிஞ்சிருக்கும் இந்த படத்தோடையும் இந்த கதையும் வந்து அதை யார் முதல் முறை பார்க்கும்போது சரி அவங்களுக்கு இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து முழுசாக கிடைக்கணும் அப்படின்னா படம் பார்த்துட்டு அதோடைய கருத்து என்னவோ வேணா இருக்கலாம் அவங்களுடையது ஆனால் அவன் சொல்ல வருவது அவன் உங்களுக்கு சொல்ல வருவதை தாண்டி அவன் உங்களுக்கு ஏற்படுத்த விரும்புகிற அனுபவம் ஒன்று இருக்குல்ல அதுக்கு அவன் ரொம்ப மேல கேட்டுறான் அது மட்டும் தான் அவன் புத்தி பொத்தி பாதுகாக்கிறான் அது இவ்வளோ தெரிஞ்சுருமோ அது தெரிஞ்சு இந்த ட்ரெயிலர் வர்றது கூட ப்ரொடியூசர் அவனுக்கு ரொம்ப நேரம் ஆர்குமெண்ட்டு சண்டை இதான் ரிவீல் ஆகிடுமோ அப்படின்னு அப்படின்னு பயந்துட்டே இருந்தான் அதனால் நீங்கள் படம் பார்த்து விமர்சனம் சொல்கிற ஒரு அனைவருட்டையும் ஒரே ஒரு வேண்டுகோள் முடிஞ்ச அளவுக்கு கதையை ரிவீல் பண்ணாமல் நீங்கள் அது மேலே என்ன கருத்து வேணா வைங்க தயவு செஞ்சு கதையை மட்டும் ரிவீல் பண்ண நானும் என்ன கேட்டுக்கிறேன் ஓகே தானே நமக்கு ஸோ அது மட்டும் தான் அவனுக்கு அது மற்றபடி படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல எதுவாக இருந்தாலும் அது உங்களுடைய விருப்பம் தான் என்னுடைய ஐம்பதாவது படம் அது மகாராஜாவை அமைஞ்சதில் வந்து நான் பேரும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்போது நித்தல் மாதிரி ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணுறதும் பெரும் சந்தோஷம் சுதன் சார் எதேச்சா இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது சீதக்காதை சிதக்காதியனுடைய இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது என் வாழ்வின் பாக்கியம் அதே மாதிரி ஐம்பதாவது படத்தில் மா நித்தலோடு சேர்ந்து மகாராஜான்னு ஒரு படம் பண்ணதும் என் வாழ்வின் சிறந்த அனுபவத்தின் பரிசு இல்லை அதையும் நான் பாக்கியமாகதான் பார்க்குறேன் ஐட் ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொரு நாளும் ஒருத்தனுடைய தேடுதலோடையும் அறிவோடையும் அவனுடைய ஆர்வத்தோடையும் அவனோட ஃபில் மேக்கிங் எக்ஸ்பீரியன்ஸோடையும் ஒருத்தன் ஓப்பனாக இருந்தார் திறந்த புத்தகமாக இருந்தார் கலந்து பேசக்கூடிய அளவுக்கு சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கணும் ஒரு சீனில் நான் அவர் கேமராமேனு கோஆக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த அனுபவம் ஒரு ப்ராசஸ் ஒரு விஷயத்த தேடும்போது ஒரு கூட்டமாக சேர்ந்து தேடும்போது கிடைக்கிற அனுபவம் இருக்குது இல்லையா அது மிக அற்புதமானது அதை வந்து பல முறை நான் நிற்கிற ஒரு பண்ணும்போது என்னுடைய கோ ஆக்டர்ஸ் எல்லாரோட ஒரு பண்ணும்போது அதை அனுபவித்தேன் இட் வாஸ் ஃபேன்டாஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் தேங்க்யூ ஸோ மச் ஜூன் பதினாலு வருது உங்கள் எல்லாேருக்கும் அந்த படம் பிடிக்கும் நினைக்கிறேன் மற்றபடி என்னோடய படத்தில் நடித்த நட்டீசாக இருக்கட்டும் மம்தா அபராம் மேடமாக இருக்கட்டும் அந்த கல்கியாக இருக்கட்டும் அந்த வினோத் சாகர் கல்கி எனக்கு இந்த படத்தில் தான் தெரியும் வினோத் ஆரஞ்சு விட்டாலும் நான் நான் விரும்பி கேட்ட நடிகை எனக்கு இந்த மாதிரி ஒருத்தர் தான் நல்லா சொல்லிட்டு அப்போ பழக்கம் ஸோ கல்கி வந்து நான் அவனை ரொம்ப ரசிக்கிறேன் நான் அவனை ஏன்னா அவனை சீன் பண்ணும்போது அவன்கிட்ட ஒரு பியவரான டைமிங் இருக்குது ரொம்ப நல்ல நடிகம் எதிர்காலத்தில் மிக சிறந்த நடிகன் வருவான் நான் நம்புகிறேன் அவன்கிட்ட நிறையா நிறைய இருக்குது எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு சிறந்த சந்தர்ப்பங்கள் வந்து நல்ல பெரிய ஆக்டர் அவர் உட்காருங்க சார் அது நட்டி சார் அந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸு அந்த கேரக்டரை ரொம்ப அழகாக கேரி பண்ணியிருந்தாரு அவருக்கு ரொம்ப நன்றி அந்த அருள்தாசன இந்த ஐம்பது படத்தின் ஒரு அழகான கோலமாக இருந்தால் அதன் முதல் புள்ளி அவர் சொல்லி அவரால் நடந்தது ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி என் இயக்குனர் என் குருநாதன் ரொம்ப சமைசாக இருக்குது அவருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக இருக்கும்போது என்னை மாதிரி ஒரு ஆள் யாருமே நம்பாத ஒரு ஆள் என் உறவுகளும் என் சார்ந்த யாருமே நான் நம்பாத ஒரு ஆளு நானே நம்பாத ஒரு ஆள் தான் இக்கட்டா சூழலில் இருக்கும்போது என்னை மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த படத்துக்கு ஷூட்டிங் போடுறது மிக ஆச்சரியமான ஒரு விஷயம் அது நடந்ததுக்காக அவருக்கு மிகப்பெரிய நன்றி சிஜ பாஸ்கர் சார் என்னுடைய சீரியல் எனக்கு முத முதல்ல என்னை நடிக்கவே தெரியாத போது எனக்கு வாய்ப்பு கொடுத்து நான் துவண்டு போகும்போது ஒரு நாள் வந்து உன் கண்ணும் சிரிப்பு நல்லா இருக்கடா உணர்ந்து நடித்தா நீ நல்லா வருவேன்னு என்ன ஒரு நாள் சொன்னார் ஸோ அவருக்கு மிக்க நன்றி நிறைய பேர் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க சின்ன சின்ன விஷயம் இந்த ஐம்பது படங்கிறது ஒரு மாலையாக இருந்தால் அது ஒவ்வொரு மணியும் இங்கே இருக்கிற அத்தனை பேராலே கோர்க்கப்பட்டது அது ப்ரெஸ்ஸு மீடியா நண்பர்கள் படங்கள் இயக்குநர்கள் எல்லாராலையும் எல்லார்கிட்ட இருந்தும் நான் இதை ஒன்று கற்றுக்கிட்டேன் அது என் மேலே வைக்கிற விமர்சனமும் பாராட்டும் திட்டும் எதுவாக இருந்தாலும் என்னை அதை யோசிக்கத்தான் வச்சது நம்மளை யோசிக்க வைக்கிற எந்த விஷயமும் முன்னாடி முன்னெடுத்து கொண்டு போகுங்கிறது நான் அறிந்து உணர்ந்த உண்மை ஸோ இந்த ஐம்பது படமாக என் கூட இருந்த எனக்காக பேசுங்க இல்லை என்னை திட்டி என்னை உணரணுங்கிறதா சொல்ல வச்சிருக்காங்க ரொம்ப கடுமையான விமர்சனமாக இருக்கலாம் பாராட்டாக இருக்கலாம் நான் எல்லாத்தையும் சமமாக பார்க்குறேன் அதை கொடுத்து உங்கள் அத்தனை பேருக்கு மிகப்பெரிய நன்றி தேங்க்யூ ஸோ மச் மம்தான் நபிராமியன் ஃபிலோமின் பாய்ஸ் மணியன் பேஸ்வாரியம் இந்த நான் வந்து துபாயில் இருக்கும்போது ரெண்டு படத்துக்கு ஃபோட்டோ அனுப்பினேன் ஏதோ சும்மா கூப்பிட்டான் போக்கில் சினிமா வந்து சினிமாவில் ரொம்ப சுலபமாக தெரிகிறது நடிகராகலாம் அப்படிங்கிற ஒரு என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆனால் துபாய் வேலை தேடும்போது போது நான் ஒரு வருஷம் ஜிம்முக்கெலாம் போய் கொஞ்சம் ஒல்லியெல்லாம் நல்ல ஒல்லியாக பார்ப்போம் அங்கேயும் இப்போது ஃபைவ் ஸ்டார் படத்துக்கும் பாய்ஸ் படத்துக்கும் ஆர்டிஸ்ட் சேர்றாங்கிற போது ரெண்டு படத்துக்கும் நான் ஃபோட்டோ அனுப்பியிருந்தேன் நான் அங்கேருந்து அனுப்பியிருந்தேன் ஃபோட்டோ நான் சந்திக்கும் போது அதை சொல்லியிருக்கேன் மணிக்கு சொல்லியிருக்கேன் இன்னைக்கு தெரியல சொன்னால் தெரியல அப்புறம் மணியை வந்து என் ஃப்ரெண்டு கடைங்க மது கடன் ஒன்று இருக்குது அந்த மதியத் தொற்று கார்னர் அங்கே ரொம்ப நாள் காலேஜ் படிக்கும் பொழுது அவன் ஃப்ரெண்டு கடை ஸ்டேஷன் கடை அங்கே போய் நான் நின்றுருக்கோம் பலமுறை மணியை பார்த்துருக்கேன் ஏன் இந்த பையன் பாய்ஸ் லட்ச பையன் தாங்க அப்படின்னு பார்த்துருக்கேன் ஒரு நாள் எதேச்சியாக பார்த்த ஒரு இன்டர்வியூ எனக்கு என்னமோ ஒருத்தன் வந்து இனிமேல் இந்த வாழ்க்கை எவ்வளோ பயமுறுத்தனாலும் நான் பயப்பட மாட்டேடா அப்படின்னு ஒருத்தன் ரியலைஸ் பண்ண மாதிரி இருந்தது அந்த இன்டர்வியூ பெரிய பூதம் பெயினா அந்த வாழ்க்கை தான் இது என்ன பண்ணணுன்னே தெரியாது எப்படி நேற்று இருந்த நொடி இன்னைக்கு இல்லை அடுத்த நொடியும் கேள்விக்குறியாக இருக்குது ஸோ அதில் ஆச்சரியம் நடக்குமா இல்லை ஏதாவது நடக்குமா பயமுறுத்துமான்னு கூட தெரியாது அப்படி இனிமேல் அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கு இருந்த ஃபீல் வந்து நான் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது ஒருத்தர் உட்காந்து கண்ணாடி போர்ட்ரேட் பேசினது வீட்டில் நமக்கு செம்ம அமைச்சிருச்சு இந்த வாழ்க்கை ரொம்ப அழகாக எப்போயும் அவரோட தென்கட்சி சுவாமிநாதன் அவருடைய கதை ஏதோ கேட்ட மாதிரி கொஞ்சம் இருக்கும் நண்பர் ஒருத்தர் அது அதை கொஞ்சம் தான் ஞாபகத்தில் இருக்குது பட் மழை பெய்யும்போது உட்காந்து பக்கோடா சாப்பிட்றது பிடிக்கும் அப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சு ரிட்டையர் ஆனதும் இப்பயும் அவர் மழை சி பெய்யும் போது உட்காந்து பக்கோடா சாப்பிடாதுன்றது அது அழகாக வாழ்க்கை பிடிக்கும் சாதாரணமாக எடுத்துக்கிறதுக்குல அது வந்து இட் இஸ் பியூட்டிஃபுல் நான் அந்த மாதிரி மழை பெய்யும் போது பக்கோடா சாப்பிட்ற ஒரு ஆளை தான் அந்த மணிகண்டன் பார்த்தேன் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது நான் உதவி பண்ணணும் இல்லை காப்பாற்றணுன்ற எந்த எண்ணமும் கிடையாது அதனால் அந்த ஸ்ட்ரீட்மெண்ட்டில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனாலிட்டியாக இருந்ததுல அதனால நான் நினைத்திருட்டேன் சொன்னேன் நான் ஏன்னா திறமை இல்லாத யாரையும் யாரும் வாய்ப்பு கொடுத்து வளர்க்கவே முடியாது அதை நான் நம்புகிறேன் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி தோற்றம் போயிருக்கேன் நிறைய பேருக்கு அதனால் என்னுடைய இத்தனை வருஷம் அனுபவத்தில் வந்து சொல்கிறேன் அந்த மாதிரி யாருக்கும் திறமை இல்லாத புரிதல் இல்லாத யாருக்கும் சந்தர்ப்பம் ஒன்று வாழ்க்கையில் மேலே கொண்டு வரும் அவர்களுக்குள்ள என்ன தேடல் இருக்குது அவர்கள் என்னவாக புரிஞ்சுக்கிறாங்க அவர்கள் என்னவாக பார்க்குறாங்க ஒரு விஷயத்தை அதை வச்சு தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் முன்னேற்றமும் பின்னாடி இதில் எதுவாக இருக்குது நான் இன்றைக்கி மேலே கீழே என்னவாக இருந்தாலும் செய்த தவறுகளும் புரிதலும் ஏதோ ஒரு காரணத்துல நான் ஒரு ஆளாக இருக்கிறேன் அது நான் கிரேட்டோ சாதாரணான்னு தெரியாது பட் அதுதான் நினைக்கிறேன் ஸோ மணியண்டனை பொறுத்த வரைக்கும் அவரோட புரியல் வந்து என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு வாழ்க்கையில் அதுவும் அப்புறம் நடிகராகவும் சரி கூட சேர்ந்து நடிக்கும் போதும் சரி எந்த தொந்தரவும் இல்லை புரிஞ்சுக்கிறாரு அதை பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுறாரு இந்த பயம் மரியாதை இல்லை கன்ஃபியூஷன்ஸ் நடக்கும் இது எதுவுமே அவர் நடிக்கும் போதெல்லாம் இல்லை சூப்பராக ரொம்ப டேரிங்காக கேமராவையும் கூட வந்து நடிகரையும் கதாபாத்திரத்தையும் இயக்குனரையும் எதிர்கொண்டார் மிக பிரமாதமான நடிகை இந்த படத்தில் அவரோட நடித்தது ரொம்ப பெரிய சந்தோஷப்பட்ட ஸோ இந்த ஐம்பது படம் ஐம்பதாவது படம் மகாராஜா இன்னத்தில் மாதிரி ஒரு இயக்குனர் ஃபிலோமீன் வந்து நான் மாஸ்டர் பண்ணி முடித்த உடனே அவன்கிட்ட சொன்னேன் எனக்கு சில சமயம் நான் நான் ஒரு கணக்கு போட்டு நடிச்சிருப்பேன் சில இடத்துல எடிட்டிங்கில் வந்து என் ரிதம் மிஸ் ஆகிடும் அந்த சீனில் நான் சொல்ல அந்த மூடு கா இதுவாகிடும் அதனால் நான் முடிஞ்சால் எடிட்டேன் டைரெக்ட்டு மட்டும் சொல்வேன் என் சீனை கொஞ்சம் என் ரிதம் மட்டும் பார்த்து கட் பண்ணுங்கள் இல்லாட்டி ஜம்ப் அடிக்காமல் எனக்கு ஜம்ப் அடிக்காமல் இருந்தால் போதுமானதாக இருக்கும் ஸோ மாஸ்டர் பண்ணி முடிச்சோன்னா நான் அதை செட்டுக்குள்ள வந்தான்ப்பா வந்துட்டு சொன்னேன் என் சீனை மட்டும் பார்த்து கட் பண்ணப்பா எல்லாத்தையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு எது வேணுமோ வெட்டுங்க ஆனால் அந்த ரிதம் மட்டும் வெட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டேன் அது முடிச்சுட்டு அப்போது என்கிட்ட வந்து கேட்டான் ஆனால் நான் வெட்டது உங்களுக்கு தெரிஞ்சுதான்னு சத்தியமாக தெரியவில்லை எங்கே கை வச்சாங்க கொடுத்த இல்லை என் சீனில் ஸோ அவ்வளோ பிரமாதமான ஒரு ஒரு டெக்னீஷியன் நிதினுடைய நெருங்கிய நண்பன் அதெல்லாம் தாண்டி தொழிலில் ரொம்ப ஆள் அவங்க டேரக்டர் என்ன சொல்ல வராரு அதை எப்படி கொடுக்க முக்கியமாக சாதாரணமாக ஒரு ஒரு படத்தை டைரெக்டாக நேரடியாக சொல்லும்போது இருக்கிற கணக்கு வேறு நாங்கள் த்ரில்லராக சொல்லும்போது இல்லை உங்களுக்கு வேறு ஒரு மூடுக்கு இயர் பண்ணும்போது ஒரு சீனை பார்க்கும்போது சீன் பின்னாடி கம்யூனிகேட் பண்ண போகிற மூடு வேறு இப்போ நீங்கள் பார்க்கும்போது இருக்கிற மூடு வேறுன்னு ரெண்டுத்தையும் கணக்கு போட்டு வெட்டுறது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை அதை ரொம்ப அழகாக செஞ்சுருக்க ஃபீல்மே ஸோ உனக்கு என்னோடய வாழ்த்துக்கள் என்னோடய கேமராமேன் அவன் பேர் அருண் புருஷோத்தம் இல்லை தினேஷ் புருஷோத் தினேஷ் புருஷோத்தம சின்ன பயம் டப்பிங் அப்போ அவங்க அம்மாவோடு வாங்க அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க பையன் மேலே அவ்வளோ பெரிய கனவு இருக்குது ஆசை இருக்குது நான் சொன்னேன் உங்கள் பையன் பெரிய அறிவாளிமாக ரொம்ப நல்லா வரும் அவரோட ஒர்க்கு பார்த்து அவங்க அம்மாவுக்கு நான் பெரிய சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க அம்மாவுக்கு திரும்பி நான் சொல்லிக்கிறேன் அவங்க பையன் பெரிய திறமைசாலி அந்த அறிவாளி அவன் நிஜமாக பெரிய ஆள் வரலாம் தினேஷன் தேங்க்யூ ஸோ மச் நான் எங்கள் மியூசிக் டிரெக்டர் அவருக்கும் மிக்க நன்றி டெய்லரோட அவர் கொடுத்த ஸ்கோர் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரொம்ப நன்றி அவருக்கும் Can I wonder their last name? Thank you. Yes. So photos in the club, please. Now, everyone in the club. Photographers, are we ready? <coughs> so then, sir, please come onto the stage. <laughs> <laughs> இருந்து சங்க நிர்வாகிகள் நம்மளுடைய விஜய் சேதுபதி அண்ணன் வந்து கௌரவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க சேதுபதி சார் வந்து பத்திரிகையாளருடைய ஃப்ரெண்ட்லி நடிகர் நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு நிறைய விஷயங்கள் நம்ம என்ன சொன்னாலும் அதை தட்டாமல் செய்யக்கூடியவர் குறிப்பா என்னுடைய அமைப்புக்கு வந்து எல்லா நேரத்திலும் என்ன தகவல் சொன்னாலும் அதுக்கு பதில் அளித்து அதுக்கு தேவையான விஷயங்கள் செய்யக்கூடியவர் அவரை கௌரவப்படுத்துவதில்லை அதுவும் அரைச்சதம் அடித்திருக்கு இந்த படத்துல கௌரவப்படுத்துல நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் படத்தை எடுத்த இயக்குனர் அவர்களுக்கு மிகுத்த மகிழ்ச்சி அந்த முதல் படம் பொம்மையும் மிக அருமையாக இருந்தது இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும்னு சங்கத்தின் சார்பிலே வாழ்த்து Thank you so much. So, press <coughs> meet you